மயிலாடுதுறை சித்தர்காட்டில் அமைந்துள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் நவீன அரிசி ஆலை முன்பு அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் வருகின்ற 20ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் மறியல் போராட்டத்தின் பரப்புரை பிரச்சாரம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சித்தர்காட்டில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் நவீன அரிசி ஆலை அமைந்துள்ளது. மத்திய அரசின் மக்கள் விரோத கொள்கைகளை கண்டித்தும் தொழிலாளர் விரோத கொள்கைகளை கண்டித்தும் வருகின்ற 20ஆம் தேதி மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையம் முன்பு மறியல் போராட்டம் நடைபெறுவதை முன்னிட்டு அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் இன்று பரப்புரை போராட்டம் நடைபெற்றது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவும், தொழிலாளர்களுக்கு விரோதமான நான்கு சட்ட தொகுப்புகளை திரும்ப பெறவும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கும் உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்ற 20ஆம் தேதி அகில இந்திய பொது வேலைநிறுத்தம் நடைபெறுவதாக அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக தெரிவித்தனர். பொன் நக்கீரன் தொமுச தலைவர் தலைமையில் நடைபெற்ற பரப்புரை போராட்டத்தில் மண்டல செயலாளர் ஆபிரகாம் லிங் லூதர், மண்டல பொருளாளர் பக்ரிசாமி, AITUC Rajmohan உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட அனைத்து தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.
அதான் மனசில் வச்சுங்க ஒன்று. ரெண்டாவது, ஏன் 20ஆம் தேதி அங்கே கூடணும் அப்படின்னா, நம்ம எல்லாரோடைய உண்டி காசுல இருக்கிற காசெல்லாம் பிடுங்கி கொண்டு போய், நம்ம 100, 10 ரூபா, 50, 10 காசு, 50 காசு, 20 காசுன்னு சேர்த்து வச்சோம்ல, இதை எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு போய் அதானி அம்பானி கிட்ட கொடுக்குற வேலையை மோடி அரசு செய்யுது. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று, நீங்கள் LIC பணம் கட்டினா அந்த பில்லு அடித்து பாருங்க. பழைய சுதந்திரத்துக்கு போராடின மாதிரி இப்போ நம்ம இந்தியாவிலேயே சுதந்திரத்துக்கு போராடி ஆக வேண்டிய சூழ்நிலை. காரணம், நம்ம எல்லா வீட்டையும் நசுக்க ஆரம்பிச்சு பார்க்க முடியாது. அதுக்கிட்ட குனிஞ்சு கையை கொடுக்குறான் மோடி. யார்கிட்ட நெஞ்சை புடைச்சி யார்கிட்ட கொண்டு போய் குனிகிறான் பாருங்க. இதுதான் இந்த கொள்கையை தான் நம்ம எதிர்க்கணும். ஆனால் நம்மளுடைய உழைப்புல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆகவே.